ചോക്കി എന്തിനാ കരയുന്നേ അപ്പം ഉണ്ടാക്കണ്ട മോക്ക് ഏ അപ്പം ഉണ്ടാക്കണ്ടേ എപ്പിൻ്റെ അടുത്ത് കഴിഞ്ഞാൽ നിന്നാൽ മതിയോ പോട്ടെ അപ്പം ഉണ്ടാക്കണ്ട മോക്ക് ചിന്നണ്ടേ അപ്പം இங்கே காரணம் எங்கே அப்பாக்கு அம்மா அகது அகத்து போய்ட்டு டாக்கண்டே அப்படின்றே நமக்கு வவாச்சிக்கா முழுவோ வவாச்சிக்கோ சுந்தரி குட்டி வாவாச்சிக்கொள்ளா எடுக்க அம்மா எவ்வளோக்கா இவடேவாச்சிக்குட்டா முழு சுந்தரி குட்டி ஆனா சுந்தரி மோடி இருக்காட்டா முழுவாச்சிக்கொளா எப்போ இங்கே எட்டு அடுத்து இன்னும் மதியோ அப்போ உண்டாகண்ட ப்பட மொக்குட்டா ஊன் அப்பா அப்போ வேணோ ரொக்கிகுட்டேன் அப்பாப்போ வேணோ முன் அப்பாப்போ வேணாச்சிக்கோள ஆ சோக்கி முள அம்மா சோறு வச்சிட்டு வரட்டே அம்மா வேறா அவரே இல்ல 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 இடம் இவ்விக்க இட ஆ அவிட் இவடா அய்யோ அப்போ உண்டாகண்டா ஏ அப்பாப்போ உண்டாகண்டா